அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 30/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. முக்கியமாக உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் உங்களை துரத்துதா? நிறைய கடன் வாங்கிட்டேன், என்னால் அதிலிருந்து மீளவே முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? நான் இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு அடி எடுத்து வைக்கும் போது எனக்கு அந்த ஒரு அடி எடுத்து வைத்தா 4 அடி சறுக்குது அப்படின்னு பயப்படுறீங்களா? அப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பத்தகாததாக இருக்கலாம். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று பயனுள்ள திட்டங்களை தீட்டுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். அதிகப்படியான பணவரவு ஊக்கத்தொகையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை அன்பை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிப்பதற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீர்கள். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமான மன ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்று சுமூகமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் நீங்கள் அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு இன்று வெளியிடங்களில் இருந்து ஊக்கம் கிடைப்பதாக இருக்கும். உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக் கொள்ளவும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று எதிர்பாராத வகையில் பணிகள் முடித்து காட்டுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு என்று வரும்போது நீங்கள் அதனை லேசாக கையாள வேண்டும். அன்பும் புரிந்துணர்வும் உறவை சிறப்பாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். தேவையானவை மற்றும் தேவையற்றவை போன்றவற்றை சாதுரியமாக கையாளுவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை விரைவில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் வேகத்தை குறைத்தால் ஆரோக்கியத்தை சிறப்பாக கையாளலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பது இன்று கடினம். குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் தெளிவான எண்ணத்தை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்றைய நாளை திட்டமிட்டு பணியாற்றுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சிகளை முறையாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் உறவு பிணைப்பு பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை காணப்படாது. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முடிந்தவரை இன்று பதட்டமின்றி இருக்க முயற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி கால் வலியை குறைக்க உதவலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உங்களுக்கு சாதகமானதாக அமையும். மிகவும் அற்புதமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை சிறப்பான நிலையில் இருப்பீர்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கருத்துக்களை துணையுடன் இனிமையான முறையில் பகிர்ந்து கொள்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மொத்தத்தில் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பரபரப்பு காணப்படும். திட்டமிட்டு முன்னுரிமைப்படி பணியாற்றினால் எல்லா பணிகளையும் எளிதாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொள்வதும் அதுவும் கஷ்ட நேரங்களில் பரிமாறிக்கொள்வது உறவில் மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன்கள் மூலமாக உங்களுடைய அடிப்படை தேவைகளை எளிதாக சமாளிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலத்தை சீர்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு பணம் செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்டல் மற்றும் அடிக்கடி கோவிலுக்கு செல்வது மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை செயல்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதன்படி முடிக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உறவு சம்பந்தமான விருப்பு வெறுப்புகளை பற்றி உங்களுடைய துணையிடத்தில் பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பணத்தை கையில் கொண்டு செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்தை பராமரிக்க இன்று அதிகமான பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அதிகப்படியான செயலாற்றினால் வெற்றியை பெற நேரிடலாம். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக பாதகமான விளைவுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய துணையிடத்தில் அன்பாக நடந்து கொண்டால் பதிலுக்கு அவரும் உங்களிடம் அன்பாக வெளிப்படுத்துவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிப்பது, அதுவும் சேமிப்பது மிகவும் கடினமாக ஒன்றாக இருக்கலாம். இன்று உங்களுடைய பொறுப்பு அதிகரிக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கால்வலி ஏற்படுவதன் வாய்ப்பு உள்ளதால் இன்று உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான சாதகமான நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி செலுத்தக்கூடிய வகையில் இன்று வெற்றி காண்பீர்கள். பணியை கண்டு மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசி அவ்வளவாக அனைத்தையும் சரி கட்டுவீர்கள். இன்று ஒருவருடைய கருத்து மற்றவருடைய மதிப்பளிக்கும் வகையில் அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அபரிவிதமானதாக பணம் காணப்படலாம். இன்று பணத்தை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான போக்கின் காரணமாக நீங்கள் ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இன்று கடின உழைப்பு மற்றும் திறமை வெளிச்சத்திற்கு வரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கும். துணையிடத்தில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வெளிநாட்டில் இருந்து பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான எண்ணம் மற்றும் திட்டமிடல் மூலமாக பதட்டமின்றி இருக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாட்டில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திட்டமிட்டு வேலை செய்தால் பலன் கிடைக்கும். இன்று பணிகளை எளிதாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது புரிந்து கொண்டு பொறுமையாக பேச வேண்டும். துணையிடத்தில் அன்பாக பழகுவதன் மூலமாக நேர்மறையான விளைவுகளை காணலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆனால் சிறப்பாக திட்டமிட்டால் பணம் குறைவாக செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறப்பு. ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. செயல்களை பொறுமையோடு கையாளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று முன்கூட்டிய திட்டமிடலும் அதன்படி நடந்து கொள்வதும் கடினமானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே மறக்க முடியாத நாளாக இன்றைய நாள் அமையலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட அதிக பணம் இன்று உங்களுக்கு தேவையாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பணியை பொறுத்தவரை திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் மிகவும் இனிமையான நாளாக இன்றைய நாள் அமையலாம். அதே சமயத்தில் இன்று அமைதியை கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.